ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான அறிவிப்புகள்லாம் வெளியாகிட்டுருக்காங்க. அதாவது காவல்துறை சைடு ஏன்னா அனுமதி வந்து ஒன்பதாம் தேதி கிடச்சிச்சு. ஏன்னா விஜயோட அந்த Puducherry பிரச்சாரன்றது வந்து ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி வந்து அது ஒரு தீயாக தான் இருந்துச்சு. பட் எப்போ எப்போ அஞ்சாம் தேதி நடக்குமா எப்போ நடக்கும்ன்றது ஒரு கேள்வியாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வர செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி அன்னைக்கு விஜயோட அந்த மக்கள் சந்திப்பு இருக்குது. பட் இதில் என்னென்ன கொஞ்சம் நிபந்தனைகள்லாம் விதிச்சிருக்காங்கன்னா, அஞ்சாயிரம் பேர் தான் வரணும், டோக்கனோட தான் உள்ளே வரணும், குடிநீர் வசதி, ஆம்புலன்ஸு, தீயணைப்புத்துறை, அதே மாதிரி ஒரு ரோலில் வந்து ஐநூறு பேர் உக்கார்ற மாதிரி கெப்பாசிட்டி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதே மாதிரி ஸ்டேஜ் போடக்கூடாது. விஜயானா வந்து கேரவானில் நின்று பேசுகிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. அங்கே இருக்கிற தண்ணிங்க சேறு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கான வேலைகளும் போயிட்டுருக்கு. பட் எனக்கு ஒரு விஷயம் இதில் எனக்கு புரியல. ஏன்னா அஞ்சாயிரம் பேர் தான் வரணுன்றது வந்து எப்படி இவங்க புஷ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த ஊர் சைடில் இருக்கிறவங்க நிறைய பேர் வருவாங்க. ஆனால் இவங்க குறிப்பிட்டு அஞ்சாயிரம் பேருக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஒரு டிவியில், தந்தி டிவியில் வந்து அஞ்சாயிரம் பேர், சத்தியம் டிவியில் வந்து பத்தாயிரம் பேர் அனுமதின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு சேனல் ஒரு ஒரு மாதிரி போடுறாங்க. பட் இது எப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அப்போ வரணும் தானே பார்ப்பாங்க. அது ஏன்னு தெரியல. இந்த இவ்வளோ நிபந்தனைகள்லாம் எதுக்கு, அப்போ அவ்வளோ பயன்றனா எனக்கு புரியல. ஒரு தனியாள் எல்லாரும் மாதிரி பிரச்சாரம் பண்ணுறாரு, அவர் ரோட் ஷோ கேட்கல, மக்கள் சந்திப்புக்கான ஒரு இடத்த கேட்குறாங்க. அந்த அஞ்சாயிரம் பேர் தான் வரணும், பத்தாயிரம் பேர் தான் வரணுன்றது இவங்க எப்படி அது கண்டிஷன் போடுறாங்கன்னு தெரியல. ஸோ அது வந்து ஒன்பதாம் தேதி கன்ஃபார்மு. ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து காலைல பத்து மணிலேருந்து மதியம் ஒன்றரை பன்னெண்டரை மணி வரையும் அப்படின்ற ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ Vijay அண்ணா தான் என்னென்ன பேச போகிறோன்றது தான் எல்லாருமே எக்ஸ்பெக்டடாகவே இருக்கும். ஏன்னா வந்து அவங்க வந்து அஞ்சாயிரம் பேர் தான் கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து பத்தாயிரம் பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு ஒரு டிவியில் ஒரு ஒரு மாதிரி போடுறாங்க. அஞ்சாயிரம் பேர் போடுறாங்க, பத்தாயிரம் பேர் போடுறாங்க, டோக்கனோட தான் உள்ளே வரணுன்றாங்க. நிறைய நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க ஒரு ஒரு சேனலில். பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னா அஞ்சாயிரம் பேர் தான் எனக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி டோக்கன் கொடுத்து உள்ளே வரவங்க மட்டும்தான் இருக்கும். டோக்கன் இல்லைன்னா அலோடு கிடையாது. அதே மாதிரி தண்ணி வசதி எல்லாமே அவங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாமே இருக்குது. அது மற்றபடி வேறு எந்த விஷயம் இல்லை. Vijay எத்தனை மணிக்கு வருவார், அவர் எத்தனை மணிக்கு ஷார்ப்பாக இங்கே வருவார், எத்தனை மணிக்கு கிளம்புவார், அவர் எந்த ஹோட்டலில் தங்குறாருன்ற வரைக்கும் ஏ டு செட் இந்த வாட்டி எல்லாமே கிளியராக கொடுக்கணும், அவர் டைமிங்க்கு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. பட்டு நம்மளுக்கு தெரியும் Vijay அண்ணா எப்பவுமே கரெக்ட் டைம் கீப் பண்ணுவாருன்னு. பட் மக்களோட அந்த ஒரு உற்சாகத்தினால தான் அவரால் வர முடியல, டிலே ஆகுது, டிராஃபிக் ஆகுது. அதெல்லாம் பாதுகாக்கிறது தான் ஒரு காவல்துறையோட கடமையே. பட் அவங்க இதெல்லாம் சொல்கிறது வந்து இன்னும் நாலு மாதம் தான் எலெக்ஷனு, சரி நான் வேணா சொல்லிக்கன்னு தான் உண்ணும். ஏன்னா அங்கே இருக்கிற முதலமைச்சரும் சரி அவர்கிட்டலாம் அனுமதி கேட்டு தான் இது எல்லாமே நடக்குது. இன்னும் ரோட் ஷோக்கு மட்டும் அந்த அனுமதி கொடுக்கல. அது கூடிய விரைவில் அதுக்கான அப்டேட்லாம் வரும். அதெல்லாம் இல்லாமல் Vijay என்ன பேச போறாரு, எதை பற்றி பேச போறாரு ரொம்ப ஆவலாக இருக்காங்க.
ஏன்னா அவரோட ஸ்பீச்சுக்கு எல்லாருமே வெயிட்டிங்கு. ஏன்னா இப்போ இந்த இன்னும் ரெண்டு மாசத்துல வந்து எத்தனை பேர் இணைவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் நடந்துட்டா வேற லெவலு. ஏன்னா இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா Nanjilsampath அவர்கள் இணைஞ்சாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கான பொறுப்பு கொடுத்துருக்காரு. அவருனா ஆறு வருஷமா எந்த கட்சியிலுமே இல்லாதவர். நிறைய பேச்சாளர், நிறைய பட்டிமன்றத்துலையும் சரி, நிறைய மேடைகளெல்லாம் அவர் பேசியிருப்பாரு, நல்லா பேசுவார். ஸோ அவர் எந்த கட்சியிலுமே சேராதனால கடைசியாக பார்த்தீங்கன்னா வந்து தாவேக்கால இணைஞ்சிருந்தார் நேற்று. அது ஒரு திடீர் நியூஸாக தான் இருந்துச்சு நேற்று பார்க்கும்போது. ஸோ அவர் நல்ல பேச்சாளர். பட் அவருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல பொறுப்பு கொடுத்துறாரு, பரப்புரை செயலாளர், கேம்பிங் செக்ரட்டரி. அதாவது வந்து நிறைய பேசுவாங்க. அதே மாதிரி கேம்பிங்கோட அந்த விஷுவல் எப்படி பண்ணணுன்றது ஐடியா வரும். அதே மாதிரி புதுசு பொதுச் செயலாளர் அவர் கூட இணைஞ்சு பணியாற்றுற மாதிரி ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ சொல்கிறோம், நீங்கள் Vijay என்னதான் நீங்கள் எது பேசினாலும் அது உங்களுக்கான தகுதி என்னவோ அதுக்கான விலைகள் கொடுப்பார் Vijay. நீங்கள் என்ன கெட்டவனா இரு, மக்களுக்கு நீ நல்லது சரியா, மக்களுக்கும் உன் மேல நம்பிக்கை இருக்கா, அதுதான் இந்த விஷயம். ஸோ Vijay எது பண்ணாலும் அது கரெக்டாக இருக்கும். அது சில பேருக்கு தெரியல, தற்கூரின்னு சொல்லுவாங்க. தற்கூரி யாருன்றதை அவங்களே தான் அது கேட்டுக்கணும். ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு அவருக்கான பதவி கொடுத்துருக்கா, அதுவே அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நேற்றுலாம் அது இது வரைக்கும் அவர் இது வந்து ஓகே நாஞ்சில் அப்படின்றதான் தெரியும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த TVK வந்தோடனே கேமரா தான் ஃபுல்லாக அவருக்கு மேலே ஃபோக்கஸு. ஒருத்தர் எங்கே இருக்கணுமோ அங்கே வரும்போது அவருக்கான மரியாதையும் ஒரு உயரத்தையும் கொடுக்கின்றது இது எல்லாருக்குமே பொதுவாக. பட் விஜயண்ணாக்கு அது ஸ்பெஷல். ஸோ கூடிய விரைவில் இதுக்கான நிறைய விஷயங்கள் வரும். இன்னும் டிசம்பர் ஜனவரிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்ல முடியாது, வந்துட்டே இருப்பாங்க. இன்னொரு சைடு திமுகலாம் வந்து அது இல்லை. ஸோ அதுதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு விஷயம் வந்து ஃபயராக போயிட்டுருக்கு. இன்னும் எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை பேர் வந்து சேருவாங்க, எத்தனை எம்எல்ஏக்கள் வருவாங்க, எத்தனை உறுப்பினர்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாத இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒன்பதாம் தேதி வந்து மக்கள் சந்திப்பு இருக்குது. ஸோ நிறைய விஷயங்களுக்கு இந்த TVK சுற்றி தான் இங்கே அரசியலே நடக்குது. டிவிக்குன்னு ஒன்று இல்லைன்னா இங்கே அரசியலே கிடையாது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்ன பேச போறாரு, யார் அடிக்க போறாரு, எதை பற்றி பேச போறாரு, இந்த கரூர் சம்பவம் பேசுவாரா அப்படின்றலாம் நிறைய விஷயம் இருக்குது. அது வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான். செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமைலேருந்து அதுக்கான ஹைப் ஒன்று ஏறிடும். அது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி வரப்போகிற நாட்களில் விஜயனோட ஸ்பீச் எப்படி இருக்குன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.